Welcome to Rani akka kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா சூப்பரான மஷ்ரூம் கிரேவி. இது வந்து இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் மஷ்ரூம் கிரேவி பண்ணியிருக்கேன். இது வந்து மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டக்குன்னு பண்ணிடலாம், சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் கிரேவி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து மஷ்ரூம் ஒரு டப்பா எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி மண்ணாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மஷ்ரூமில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இதில் உள்ள தோலெல்லாம் இப்படி உரிச்சிருங்க. இந்த மாதிரி உரிச்சிங்கனாலே நல்லா உரிக்க வரும். இந்த பாருங்கள், இது மாதிரி நம்ம ஒவ்வொரு மஷ்ரூமாக எடுத்து இது எல்லாம் இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உரிச்சிங்கனால அழகாக உரிக்க வரும். மேலே ஒரு லேயர் மாதிரி இப்படி இருக்கும். இது நல்லா அப்படியே சுற்றி உரிச்சிக்கிட்டு இந்த காம்பை வந்து கொஞ்சம் அரை இது இப்படி கட் பண்ணிவிட்டு இதை ரெண்டாக போட்டுக்கலாம். ஏன்னா வெந்த ஒன்றும் சுருங்கிடும், அதனால் ரொம்ப நைஸாலாம் கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ரெண்டாக போட்டுக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ இது மாதிரி நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற இந்த மஷ்ரூம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மஷ்ரூம் கிரேவி பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்ச வச்சுக்கிட்டாச்சு. நான் அது மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி காளானை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம மஷ்ரூம் கிரேவி ரெடி பண்ணிடலாம். நம்மளுக்கு மஷ்ரூம் கிரேவி பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு பேன் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு வந்து மஷ்ரூம் வந்து ஆயில் ரொம்ப இழுக்காது. அதனால் நீங்கள் ஆயில் வந்து பார்த்து தானே சேர்த்துக்குங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா பெரிய ஜீரகம், அதாவது சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அது நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுக்கிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு நல்லா பேஸ்ட்டு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காய விழுது அதை வந்து அதில் சேர்த்துடலாம்.
இந்த வெங்காய விழுதும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்ந்து ஒன்றா நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிற அந்த தக்காளி விழுதையும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்குங்க. நல்லா அந்த தக்காளி விழுதும் அதோட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலையை அதில் சேர்த்துடலாம். அது கூட பார்த்திங்கன்னா வரமிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஒன்று பட நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நம்மளுக்கு இது எல்லாம் நல்லா சூப்பராக வதங்கட்டும். நல்லா இது வதங்க வதங்க நம்மளுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கு தான் அதை நல்லா வதக்கி விட்டுக்கிறது. இப்போ இதை நல்லா வத வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம அரை ஸ்பூன் வந்து மிள மிளகு போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் மிளகாத்தூள் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து மஞ்சள்தூள் பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா இது வந்து தனியாத்தூள், அது வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலாவும் நல்லா வதங்கணும். நல்லா பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த மஷ்ரூம் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு வாட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க, மண் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு இதில் சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் கலர் பொடி போட்டோம்னா இன்னும் பார்க்குறது சூப்பராக இருக்கும். ஆனால் நான் கலர் பொடி வீட்டில் சேர்க்குறது கிடையாது. கேசரிக்கு மட்டும்தான் கலர் கலர் சேர்ப்பேன். இந்த சமையலுக்கெல்லாம் வந்து கலர் பொடி சேர்க்க மாட்டேன்.
நல்லா இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு வந்து மஷ்ரூம்லேருந்து தண்ணி வரும், அதெல்லாம் நல்லா வதங்கி நல்லா இது சுருண்டு நல்லா சுருண்டு வரட்டும். நான் வந்து தண்ணியே போடலை, ஆனால் அந்த மஷ்ரூம்லேருந்து தண்ணி வந்து கசிஞ்சு வந்து எந்த அளவுக்கு சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். போட்ட மஷ்ரூம்லாம் சுருங்கி இத்தனையோண்டு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுது அதில் சேர்த்துடலாம். நான் வந்து இப்போ சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் கிரேவியாக இருந்தால் தான் வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த பேஸ்ட்டு ஊற்றுறேன். உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு இல்லாமல் சாதத்துக்கு இது மாதிரி தொட்டுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டாம். அதுக்கு பதிலாக மிளகு மட்டும் நுணுக்கி அதில் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே ட்ரையாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு சாதத்துக்கு தொட்டுக்கலாம். இது வந்து சப்பாத்திங்கிறதுனால நான் வந்து இப்போ கொஞ்சம் தேங்காய், மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மஷ்ரூம் கிரேவி. நம்மளுக்கு கிரேவி வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்குங்க. சூப்பரான மஷ்ரூம் கிரேவி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.